பின்னாடி வந்து என்ன பண்ணிச்சுன்னா என்ன
சரி வா, முன்னாடி போவோம்.
சரி பரவாயில்ல, வாடா வா.
என்ன இருந்தாலும் என்ன முன்னாடி விட்டுருவோம், நான் போறேன் நான்.
சரி வா, நீ முன்னாடி
சரி வா, போ போ.
நீங்க அதுக்கப்புறம் என்ன பண்றீங்களோ பண்ணீங்க.
நீ முன்னாடியே பத்திரமா போ, நீ
நீ முன்னாடி.
நான் பின்னாடியே வாங்க, என்ன போயிட போறீங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய், லைட் அடிச்சு பார்த்துன்னு போ.
இங்கே ஏதோ வந்து கேட்குறா, சரி ஏதோ குரல் கேட்கல.
அண்ணா
என்னடா?
என்னடா?
அங்க பாரு, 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 நான் தெத்து பாரு.
ஏய் என்னடா அது? ஏய் அங்கே ஏதோ நிற்கிதுடா, அங்கே பாருடா.
அண்ணா இது வருது அண்ணா, இது வருது அண்ணா.
இருடா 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 இருடா.
அண்ணா பாரு, அங்கதான் நின்னுக்குது.
ஏய் இருடா,
நோ
ஒரு நிமிஷம்டா,
அதுதான்டா பார்த்தாச்சுடா, அதை பார்க்கறதுக்கு தான்டா வந்திருக்கோம் நம்ம.
நீங்க வேற முன்னு ஒரு
ஒரு நிமிஷம், ஒரு லைட் அடிச்சு.
அண்ணா
என்னடா?
அங்க பாரு, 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 தெத்து பாரு.
ஏய் என்னடா அது? ஏய் அங்க ஏதோ நிக்குதுடா, அங்க பாருடா.
நான் வாங்க, நான் போயிடலாண்ணா.
ஏய்
நாங்க தானே நின்னுக்குது.
ஏய் இருடா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நம்ம அதை பார்க்கறதுக்கு தான்டா வந்தோம்.
ஓ அது பாக்கிறதுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? அதை பார்த்தா வேற ரத்தம் வாந்திலாம் எடுத்து சாவாங்கண்ணா.
ஒன்றும் ஆகாதுடா. ஏய் நம்ம வந்து காலையில வந்து போய் பார்த்துட்டு வந்து உனக்கு தெரியுமா தெரியாதா?
டேய், நம்ம போய் பார்த்துட்டு வந்து தெரியுமா தெரியாதா?
எல்லாம் இல்லடா, சேஃபா தான் வந்துருக்குறோம் நம்ம.
இது ரத்தம் வாந்திலாம் எடுப்பாங்க. நீங்க வேற
டேய், நம்ம சேஃபா, பயப்படாதடா, பயப்படாத.
ஏன் நீ பயப்படுற?
டேய் பயப்படாதடா, நம்ம இந்த வீட்
குட்டி சாத்தான்ற சும்மா வேணாம். இது மக்களே நீங்க வேற விளையாண்டு. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பின்னாடி தொத்தின்னு வந்துச்சு, இப்போ முன்னாடி வருது. என்ன தான் நீங்க சொல்லுறீங்க?
டேய் தெரிஞ்சுதானே
ஏய் அது அப்படி தான்டா பண்ணும்.
இது
வந்துருக்குறோம். ஒரு நிமிஷம்டா.
அதுக்கு எல்லா பவருமே இருக்குது.
பின்னா
அது வந்து இங்க எவ்வளவு ஆன்மாவை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்குன்னு நம்மளுக்கு தெரியும்ல.
இங்க வேணாம், அது கட்டுப்படுறது தான் நம்ம வந்துருக்குறோம்.
வா. ஆமா
சரியா? அது நம்ம கட்டுப்படுறது கட்டுப்படுத்தணும்.
கத்துற சத்தெல்லாம் கேக்குதுண்ணா.
இதெல்லாம் பரவாயில்லடா, வாடா போய் பார்த்துடலாம் வா.
பயப்படாது. இங்க பாரு, நானே எவ்வளோ பயப்படுன்னு உனக்கே தெரியும்.
வா.
பண்றோம்னா நம்ம அந்த அளவுக்கு சேஃப்டியாக தான் வந்துருக்குறோம்.
எல்லாமே யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் இல்லாமல் கிடையாது.
பயப்படாது,
இங்கே எல்லாருமே சேஃபாக தான் இருக்கிறோம், பிரச்சனையே இல்லை. நீ பயந்தாதான் உனக்கு ஏதாவது பிரச்சனை வரும், சரியா?
பிரச்சனை இல்லை.
நீ எந்த அளவுக்கு பயப்படுறியோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா அது வந்து உனக்கு பிரச்சனை வரும் கண்டிப்பாக. ஸோ தயவு செஞ்சு நீ பயத்தை மட்டும் வெளியே கொண்டு
நீ பயப்படாத, வா
ஒரு எப்படின்னா முன்னாடி பார்த்துட்டு போயிடாம இருக்க முடியுமா?
வராத. வா பார்த்துக்கலாம் வா.
வா பார்த்துலாம். சரி, நீ கோபுரம் என்கிட்ட கொடுத்துட்டு நீ பின்னாடி போறீங்களா?
நீ வாங்கிக்கோ கோபுரம் வாங்கிக்கோ.
வா.
நீ வந்து நடுவுலே வாடா, நீ நடுவுலே வா.
என்ன நடுவில் விட்டுருங்க.
இது இங்கே தாண்டா பார்த்தேன் தெளிவா. இந்த இடத்துல தான் தெளிவாக வந்து பார்த்தோன்னா ஒரு உருவம் வந்தது. இந்த மரத்துக்கிட்ட தானே போச்சு கரெக்டா? இன்னும் அது
அங்கதானா நின்னுச்சு.
நான் தான் பயப்படாதீங்க, நான் தான்
இல்லடா, இல்லை இல்லை, இப்போ யாரோ பேசுன மாதிரி ஒரு குரல் கேட்டுச்சு.
ஃபர்ஸ்ட் சிரிக்கிற சத்தம், இப்ப பேசுற சத்தம்.
கேக்குதா?
சரி.
இங்கே தானே கேட்டுது பக்கத்துல உள்ள. கைஸ் இப்போ எனக்கு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ள வந்து ஏதோ ஒரு வாய்ஸ் கேட்டுது.
பயங்கர ரிஸ்க்கு சார். ஆனால் இது ஏய் எல்லாருமே சேஃபாக பண்ணணும் பாரு.
ஆ
யாரும் பிரியக்கூடாது சார், முக்கியமாக பிரியக்கூடாது.
அதை தான் நானும் அப்போதும் சொல்கிறேன்.
என்னை நடுவில் விட்டுருங்க, என்னை தனியாக விடாதீங்க ஃபஸ்ட்டு.
ஆனால் வந்து தனியாலாம் போக மாட்டோம்டா. ஏன்டா நீ பதற?
தனியாலாம் யாரும் விட மாட்டோம்டா.
நம்ம தனியாகவே போக போகிறது கிடையாது.
தனியாக போனோமா நம்ம உயிருக்கே ஆபத்து இருக்குது, போகக்கூடாது சரியா? நீயே தனியாக போகாத ப்ரோ, நீங்களும் தனியாக, நானும் போக மாட்டேன்.
யாருமே வந்து தனியாக பிரியவே தேவையில்ல.
நானும் தனியாக போக மாட்டேன்.
ஏன்னா வந்து இது வந்து
அங்கே பாருங்க பாருங்க அங்கே பாருங்க பாருங்க சார்
எங்கடா
பரவாயில்ல, நில்லுங்க.
சார் பாருங்க. சரி சரி
யாரு? நீ தான் குட்டி சாத்தானா? நீ தான் குட்டி சாத்தானா?
ப்ரோ
ஆ ஏன்னா போகிறோம்
அதுதான்டா. இருடா இருடா, அதுதான்டா.
ஸ்பூக்கி வேற ஸ்பூக்கி ஸ்பூக்கி
ஏய் என்னடா கொடூரமா இருக்குது அது.
ஆனா இது பேய் கூட இல்லைண்ணா, குட்டி சாத்தானா அதுதான் கச்சுதுன்னா.
ப்ரோ ஓடுது
குச்சியால இங்க தான்டா வருது.
அண்ணா பின்னாடியே வந்து கச்சில போகுது.
அது ஓடுனத பாத்தியா?
நீங்க வேற ஓடுறது பாத்தியா? தொத்தின வர மாதிரி
சீனு, அது ஓடுனத
சாரு.
என்ன
பாத்தியா சீனு?
இந்த செகண்ட்ல போயிடுச்சு சாரு, இந்த செகண்ட்ல அப்படி போயிடுச்சு ஸ்பூக்கி.
கிட்ட போய் பாத்துடலாம்டா.
ஹேய் வேணாம் வேணாம் வேணாம்.
கிட்ட போய் பார்க்கலாமா?
ஏய் இல்ல, நம்மள்ட்ட சேஃப்டி இருக்குது, பிரச்சனை இல்ல, பாத்துக்கலாம்.
பேய் நான் கூட பார்த்து பண்ணிக்கலாம், இது குட்டி சாத்தான். இது
இல்லடா, நம்மளுக்கு சேஃப்டி இருக்குதுடா, பிரச்சனை இல்லடா, நம்ம போய் பாத்துடலாம். அதை பாக்கிறதுக்கு தானே வந்தோம்.
நீ எதனா பண்ணி நடுவுல விட்டுருவேன் என்ன.
சரி ப்ரோ நம்ம ரிஸ்க்.
நானா தனியாலாம் போக மாட்டேன்.
ஏய் நம்ம காலைல போயிட்டு தானே வந்தோம், நமக்கு பரவாயில்ல, நமக்கு சேஃப்டி இருக்குது சரியா?
ஆமா, எதுவுமே ஆகாது, நம்ம சேஃபா தான் இருக்கிறோம்.
பயப்படாத.
இது பாரு, இப்ப நம்மள என்ன பண்ணணும்னு நினைச்சிருந்தா கூட இந்நேரத்துக்கு வந்து அது நினைச்சிருந்தா என்ன வேணா பண்ணிருக்கலாம். ஓகேவா?
அது பொறுமையா காட்டும்னா ஒரு ஒரு எஃபெக்டும் ரத்தம் வந்து தானே சாவாங்க.
இல்லடா, அதுதான் சொல்றேன், நம்மள அட்டாக்
அது
ஏய் ஓடுது, நம்மளை பார்த்து பயந்து தான் ஓடுது.
பண்றது பக்கத்துல வரலையே, ஓடுது. நம்மள பயமுறுத்த தான் பாக்குது, நம்மள பயமுறுத்த தான் ட்ரை பண்றதை தவிர அது நம்ம பக்கத்துல வரவே இல்லை. இப்போ கூட வந்து அது நம்மளை பார்த்து ஓடி தான் போகுது அது. ஸோ பின்னாடியும் காட்டாது, முன்னாடியும் காட்டாது.
எஃபெக்ட் பின்னாடி காட்டுச்சுன்னா
வா பாத்துக்கலாம், வா.
எனக்கு கூடயே கூட்டிட்டு போங்க.
சரி ஸ்பூக்கி
ஏய் வாயா,
இங்கதான் சுத்தி
என்னடா இங்கே நின்றுட்டு இருந்தது? இந்த சைட்ல இருந்து அது இப்படி வரவே இல்லை, கரெக்டா? அப்புறம் இருக்கப்போ எப்படி இப்போ காணாம போயிருக்கோம்? ஆனா அதை வந்து நம்ம இப்ப கேப்சர் பண்ணப்ப இப்படி தானே ஓடி வந்தது.
அங்க அதே மாதிரிதான் பின்னாடி பார்த்தோம், அதுக்கப்புறம் முன்னாடி வருது.
ஆமா,
இது காணா போறது அவ்வளவு பெரிய விஷயமே இல்லை. நானா இது
அதுக்கு நிறைய வித்து தெரியும் போல.
பேச்சே வரல சார்.
நம்ம கூட வந்து சாதாரணமா நினைச்சிட்டோம். கண்ணுக்கு நேரா வந்து பார்த்தோன்னா அப்படியே குட்டி சாத்தான் வருது, அப்படி ஓடுது அது.
ப்ரோ இப்போ உங்க ஸ்டோரி சொன்னா ரியல் தானே
அப்ப உண்மையிலே வந்து அந்த குட்டி சாத்தான்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையிலே இப்ப குட்டியா தான் இருக்குமா அது? சத்தியமா நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை கைஸ்.
படத்துல பார்த்தது சத்தியமா இப்போதான்.
ஆமா, ஆக்சுவலா நான் வந்து குட்டி சாத்தான்னா ஆளுங்க ஒரு பேர் தான் நினைச்சிட்டேன் நானு.
தலை
பேய் மோகினி அந்த மாதிரி சொல்றாங்கல்ல.
கைஸ், ஆக்சுவலாக வந்து நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
சரி.
ஆ
சிரிக்கிறாங்கடா. ஏய், யாரோ சிரிக்கிறாங்க?
ஐயோ,
ஏதோ நம்மளை நக்கல் பண்ணி சிரிக்கிற மாதிரி இல்லை, நக்கல் பண்ணி சிரிக்கிற மாதிரி தானே இருக்குது.
ஸ்பூக்கி, எனக்கு பேச்சே வரல. என்ன எனக்கு பேச்சே?
இதில் வேற மழை வேற வர மாதிரி இருக்குதுடா. மின்னல்லாம் மின்னுது. கண்டிப்பாக இன்னைக்கு நம்மளுக்கு ஏதோ சம்பவம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுக்கு சம்பவமா இல்லை அதுக்கு சம்பவமான்னு தெரில.
ஸ்பூக்கி,
என்னடா
அங்கே மேலே எதுவும் இருந்த மாதிரி இருந்ததுப்பா.
எது மேலே?
அந்த செடி மேலே, அங்கே தான் செடி.
இந்த செடி மேலையா?
ஆமாம் ஆமாம், அந்த செடி இல்லை ஸ்பூக்கி, இந்த செடி.
ஆ, இதுலையா?
ஆமாம், அங்கே மேலே உட்காந்து.
இது மேலையா?
ஆமாம், அந்த செடி மேலே தான் உட்காந்து, மேலே உட்காந்து மாதிரி இருந்தது.
அந்த சின்ன செடியிலையா?
மேலே உட்காந்து இருந்ததா?
ஆமாம், அதனால தான் இப்போ பொக்குன்னு ஆயிடுச்சு. இப்போ தூக்கி வாரி போட்டுச்சு இப்போ.
சரி வா, அப்படியே உள்ளார போய் பார்த்துட்டு வந்துடுறோம்.
ஸ்பூக்கி என்ன ஒரு மாதிரியா பண்ணு.
குட்டி சாத்தான் இங்கே தான் இருக்கியா? குட்டி சாத்தான்,
எவ்வளோ
உன்னை எதுக்காக இங்கே ஏவி விட்டாங்க? அந்த வேலை இன்னும் முடியலையா என்ன? ஏய், ஏதோ ஒன்று ஊன்னுறா, கேட்டுதா?
கேட்டுதான் இது.
ஊன்னு மாதிரி தானே இருந்தது.
சிரிக்குது.
எங்களை பயமுறுத்த ட்ரை பண்றியா? என்னடா ஏதோ தெரியுதாங்க?
சவுண்டு கேக்குது ஸ்பூக்கி.
சவுண்டு மட்டும் தான் கேக்குதா? நான் கூட ஏதோ ஒன்று வந்துருச்சோ பின்னாடி நினச்சேன் நான்.
உன் சும்மா வந்துடும் உங்களுக்கு கோத்து விட்டுலான்னு பார்த்துருங்க.
பிரைட்னஸ் அதிகமாக வச்சுக்கோங்களேன், அப்போ தான் டீம் இருக்கும். இங்கே உள்ள நாயெல்லாம் இருக்குமா?
நாயெல்லாம் இருக்கா சார்?
என்ன நாய் குலைச்ச மாதிரி இருக்குடா. ஏய், நீ என்னடா தூங்குறியா?
தூங்கலண்ணா, ஒரு மாதிரி உடம்புலாம் ஏதோ ஏறுற மாதிரி இருக்குண்ணா.
ஏறுற
வா,
எறும்பு ஏறுதா?
உடம்பு சிலுத்துன்னு ஏதோ ஒரு மாதிரி ஆகுதுண்ணா.
என்ன சொல்ற? ஓகே தானே?
ஓகே தான், ஆனால் அப்பப்போ ஒரு மாதிரி ஆயிடுது.
கூஸ் பம்ப்ஸ் ஆகும், வேற ஒன்றும் இல்லை.
கூஸ் பம்ப்ஸ்லாம் இல்லையே. ஆபத்துல கை ரெண்டும் ஒன்றா போயிடுது.
என்ன சரி,
இப்படி ஆயிடுது கை.
சின்ன பொண்ணு உன் கையெல்லாம் ஒன்றா ஆயிடுது, ஒரு மாதிரி ஆகுதுன்றான்.
மென்டலி டிஸ்டர்ப் ஆகுது. எனக்கு பேச்சே வரல. நான் எல்லா வீடியோ பார்த்து பேசின்னு தானே இருப்பேன். எனக்கு பேச்சே வரல, ஒரு மாதிரியா இருக்குது.
ஏய், இவன் கேக்குதா? வெளியே தான் பேசுறான்.
நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? உண்மையிலே நீ குட்டி சாத்தான் தானே? இப்போ எங்க முன்னாடி வர முடியுமா உன்னால?
அதுவே எங்கேயோ போனா மாதிரி மறுபடியும் அதையே போய் கூப்பிடுறீங்க வா முன்னாடின்ட்டு.
ஏய், இங்க கேக்குதுடா.
ஏய்.
இந்த பக்கம் கேக்குது.
என்னடா சுத்தி சுத்தி கேக்குது?
ப்ரோ ப்ரோ.
ஏய், என்னடா என்னடா? ஏய், எங்கடா?